ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கனரா வங்கி வந்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அதாவது எல்லா பேங்குமே என்ன செய்யுதுன்னா, ஒரு மினிமம் பேலன்ஸை நாம் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி சொல்லுது. அப்படி மினிமம் பேலன்ஸு நாம் மெயின்டைன் பண்ணலைன்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லிவிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு தொகையை நம்மக்கிட்ட இருந்து பிடிச்சிடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இவ்வளோ ரூபா மினிமம் பேலன்ஸு பேங்கில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வைக்காத பட்சத்தில் வசூல் பண்ணுறாங்க. ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு வசூல் பண்ணிவிட்டு அதாவது வாடிக்கையாளர்களை சிரமப்படுத்துகிறாங்க. அது இனிமேல் நடக்காது, எங்கள் கனரா பேங்கில் இனிமேல் அந்த ஒரு செயல்முறை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கனரா வங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. கண்டிப்பாக இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். 2024இல் 2331 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறாங்க. இதுபோல் மினிமம் பேலன்ஸ் இல்லாத வாடிக்கையாளர்கள்கிட்ட வசூலாயிருக்கு. இந்த போன கடந்த 5 ஆண்டுகளில் 8500 கோடி ரூபா இந்த வங்கிகள் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணியிருக்காங்க. இதை வசூல்னு சொல்கிறத விட கொள்ளைன்னு தான் சொல்லணும். என்னது அர்த்தமில்லாத வேலை. அவன் அவன் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். ஒரு எல்லாம் ரொம்ப மினிமம் ஆட்களை தவிர மற்றவங்கெல்லாம் ரொம்ப ஏழைப்பட்டவங்க தான். அவங்க வந்து சில சமயங்களில் மினிமம் பேலன்ஸை வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை. அதுக்காக அவங்கக்கிட்ட இப்படி 2331 கோடி ரூபாயை வசூல் பண்ணுவீங்களா? நீங்கள் இஷ்டத்துக்கு பெரிய பணக்காரங்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கடன் கொடுப்பீங்க, வசூலிக்க மாட்டீங்க. அதை அவன் வெளிநாடு ஓடிடுவான். ஆனால் ஏழைப்பட்ட மக்கள்கிட்ட என்ன செய்கிறீங்க? தேவையில்லாமல் பணத்தை கொடுத்து போட்டு இது போல் மினிமம் பேலன்ஸ் இல்லை, அதனால் உங்கள்கிட்ட நாங்கள் பணம் பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்தில் 2331 கோடி ரூபா நீங்கள் வசூல் பண்ணிங்கன்னா, நீங்கள் கொள்ளைக்காரன் இல்லாமல் நீங்கள் என்ன நாட்டுக்கு சேவை செய்கிறீங்களா? இப்போ வந்து பேங்கில் வந்து ஏடிஎம் மூலமாக நிறைய ஸ்டாஃபோட வேலை வந்து குறைஞ்சிருச்சு. நீங்கள் 50 பேர் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல 35 பேர் தான் வேலை பார்க்குறாங்க. 15 பேரோட வேலையை இந்த ஏடிஎம் வந்து சுலபப்படுத்திருச்சு. நிறைய ஏடிஎம்மில் பணம் போடலாம், நிறைய எல்லா ஏடிஎம்லேயும் பணம் எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து வங்கிகளுக்கு வந்து ஒரு லாபகரமான விஷயந்தான். அந்த லாபம் பத்தாதுன்னு சொல்லிட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கொள்ளையடிக்கிறது எந்த விதத்தில் நியாயங்கிறது நமக்கு சத்தியமாக புரியலை. அதனால் மற்ற வங்கிகளும் இதே போல் கனரா பேங்க் எப்படி இது போல் இனிமேல் நாங்கள் மினிமம் பேலன்ஸுக்காக ஒரு தொகையை பிடிக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ, அதே போல் நீங்களும் மற்ற வங்கிகளும் அரசுடைமையாக்கப்பட்ட அத்தனை வங்கிகளும் என்ன செய்யணும், இதே போல் செய்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செய்யணும். செஞ்சாங்கன்னா மக்களுக்கு அது ஒரு பெரிய சிறந்த சேவையாக இருக்குங்கிறது எனது கருத்து மட்டுமில்லை, மக்களுடைய கருத்தும் அதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.